சென்னை எழும்பூர் கடற்கரை இடையே நான்காம் வழித்தடம் அமைக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள நிலையில் அந்த வழித்தடத்தில் புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதனால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் பயணிகள் கூட்டம் அலைமோதுகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் டேனியல் தரும் விரிவான தகவலை கேட்கலாம். டேனியல், தற்பொழுது பயணிகள் வசதிக்காக 50க்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவை சரியான முறையில் இயக்கப்படுகிறதா? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சென்னை புறநகர் பகுதியில் முக்கிய போக்குவரத்தாக மின்சார ரயில் சேவை இருந்து வருகிறது. இந்த ரயில் போக்குவரத்து தினமும் லட்சக்கணக்கான மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில சென்னை எழும்பூர் கடற்கரை இடையே நான்காம் வழித்தடம் அமைக்கும் பணியானது தற்போது இறுதி கட்டத்தை எட்டியுள்ள நிலையில இன்று காலை 5:10 மணி முதல் மாலை 4:10 மணி வரை சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே புறநகர் ரயில் சேவைகள் முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதனால போக்குவரத்து, அதாவது பொதுமக்கள் இந்த பயணத்துக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் ஏற்படாமல் இருப்பதற்காக போக்குவரத்து கழகம் சார்பாக 50 பேருந்துகள் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. மேலும் கோடம்பாக்கத்திலிருந்து தாம்பரம் வரை மணி 30 மணி, அதாவது அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு ரயில் சேவைகள் இயக்கப்படும் எனவும் அறிவித்துள்ளது. இந்த நிலையில மின்சார ரயில் சேவை செய்யப்பட்டுள்ளதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் தற்பொழுது பயணிகள் கூட்டம் அலைமோதி இருப்பதையும் நம்மால பார்க்க முடிகிறது. காலை அதாவது சென்னையை நோக்கி வருகின்ற தென் மாவட்டத்தில் வருகிற மக்கள் தாம்பரத்தில் இறங்கி புறநகர் பகுதியில் செல்வதற்காக பேருந்து, அதாவது மாநகர பேருந்துகளை பயன்படுத்துவதற்காக வருவதால் இங்கே அதிகமான கூட்டங்கள் இப்போ தற்பொழுது அலைமோதுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. 50 பேருந்துகள் போதுமானதாக இல்லாததனால் மக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த போக்குவரத்து பாதிப்புகள் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் போலீசார் அந்த பணிகளை ஈடுபட்டு வருகிறார்கள். காலையிலிருந்து வெளியில் வந்து விரைவு ரயிலில் வந்தவர்கள் தாம்பரம் ரயில் நிலையத்தில் இறங்கி பல்வேறு ஊருக்கு செல்வதற்காகவும் தாம்பரம் பேருந்து நிலையம் வருவதற்காகவும் வருவதனாலும் இந்த போக்குவரத்து இந்த மக்கள் கூட்டம் அலைமோதுவதை நம்மளால் பார்க்க முடிகிறது. தற்பொழுது இந்த பேருந்துகள் போதிய பேருந்துகள் இல்லாது இந்த மக்கள் அலைமோதும் கூட்டம் அலைமோதுவதை நம்மளால் காண முடிகிறது. இதற்காக மாநகர போக்குவரத்து கழகம் இன்னும் அதிகப்படியான பேருந்துகளை இயக்கினாலே ஒழிய இந்த மக்கள் கடும் பாதிப்புள்ளாமல் இருப்பது தவிர்க்க முடியும் எனவும் தெரிய வருகிறது ராம்குமார். இதனால அதிக பேருந்துகளை இயக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்து வருகிறார்கள் ராம்குமார்.
ஞாயிறு விடுமுறை மற்றும் முகூர்த்த தினத்தை முன்னிட்டு இன்று மக்கள் கூட்டம் அலைமோதி வரும் நிலையில் போதிய பேருந்துகள் இல்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி டேனியல்.